விடியப்புறம் நாலு மணிக்கு வெள்ளை வேன் வீட்டை வந்துட்டு, வெள்ளை வெள்ளை வேன் வீட்டை வந்து சொன்னால் ஜனமெல்லாம் பயப்பட தொடங்கிட்டு, என்ன பிரச்சனைக்கு வந்து தெரியாது, என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பயம் நான் பயந்து ஒரு நேரம் வெளியே வரையும். பின்ன அவர் வந்து வெளிக்கிற ஒரு அலுவல் போகணும் பேரமெண்ட்டு.
ம்
நானும் பின்ன சரி என்று போட்டு எல்லாத்தையும் எடுத்து எண்ணெய் எல்லாம் வேணும், ஒரு ஆளுக்கு எண்ணெய் போடணும் பேரமெண்ட். பின்ன சரி என்று வழிகட்டு எண்ணெய் எல்லாம் கூட்டி கண்டு மைந்த ஜனாதிபதி மாசி மாளிகைக்கு அங்கே போய் பொறுத்தவரையில் அவர் ஒரு நோயாளி, நான் வேலைக்காரர். அப்படி நினச்சா நடுக்கம் பெறாது. இல்லாட்டி ஐயோ வெளியாளன்னு நினச்சா கையெல்லாம் நடுங்கும். ஆனால் இவன் கையில் தலையில் கை வைக்கிறோம். அதனுடைய அந்த பயம் இல்லாமல் மழை மண்டு செய்துன்றது மழை மண்டு செய்துன்றது உடம்பெல்லாம் செய்தாச்சு. உடம்பெல்லாம் செய்து உருப்பொடியெல்லாம் செய்து தலைக்கு மசாஜ் பண்ண சொல்லி. அப்போ அவர் வந்த நிகழ்ச்சிகள் வேறு, எட்டு மணி ஆகுது நேரம் போகுது. அப்போ ஹெட் மசாஜ் நான் என்ன உங்களுக்கு பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லாத தலைக்கு தண்ணி பழக்கம் இல்லாத தலையில் எண்ணெய் வைக்கக்கூடாது. அப்போ என்ன மாதிரி இருக்கா தனக்கு அது பழக்கம், நீ வைக்குமன்ட்டு. பின்ன சரி என்ன அவருக்கு தலைக்கு எண்ணெய் வச்சு கொடுத்தா ஆள் நல்ல நெத்திரு புரட்டை விட்டு இழுத்துன்ருக்கு. அங்கே நேரம் போகுது. மஹிந்தமா அவர் டாக்டர் ஐயாவான்னு சொன்னார், நேரம் போகுது அங்கே போகணும் திறப்பு விழாவுக்கு ஆள். அது நான் எழுப்ப இல்லை, நீங்கள் வந்து எழுப்புங்க. அவர் என்ன செய்து எழும்பு எழும்பின வேறு, நான் எழுப்பா எனக்கு எழுப்புற தெரியல, இல்லை நான் மாட்டேன், நீங்கள் வந்து எழுப்புங்க. என்ன பய படுத்து கிடக்கிறாங்கன்னு நெத்தி இருக்கைக்குள்ள திடீரெண்டு இதில் இருக்கு பதவியில் இருக்காங்களோ பயம் இருக்கும். டக்கண்டு பயந்து சரி ஒன்று வயசு நான் சொல்லி நான் மாட்டேன். அப்புறம் அவர் வந்துக்கிட்ட எழுப்பிக்காண்டு அப்புறம் அவரை எல்லாம் மூலிகை தண்ணி உத்தம் எல்லாம் அவிச்சு எல்லாம் செய்து போட்டு ஆளை குளிப்பாட்டி எல்லாம் செய்து போட்டு ஆளை விட்டோம். வெரி குட் என்று சொல்லி போட்டு போயிட்டு
சரி, இப்போ நான் ஏன் இதை சொன்னான்னு சொல் ஆ
அப்புறம் இவருக்கு செய்து நாங்கள் எங்களை எங்களை விக்னேஸ்வரன் ஐயாவுக்கு விக்னேஸ்வரன் ஐயா வந்து என்ன கூட சொல்லி அவருக்கும் போட்டேன்.
ஆ அவருக்கு
அப்படி பெரிய ஆக்களை போட்டிருக்கேன் பேருக்கு.
அப்புறம்
ஆமத்துருமை இருக்குது, ஆமத்தூர் கொழும்பிலே செய்கிற ஆமத்தூர் மாநாயக்க ஆமத்தூருக்கெல்லாம் போட்டிருக்கோம். கந்தசார நாயகி என்று காலில் ஆமத்தூர் காலில் ஆமத்தூர் சுனாமியோட பிரச்சனைப்பட்டு இந்த பிரிவினை பிரிவினையில் வந்திருந்தவர் மா மருதானை மருதானை பிரிவினையில் இருந்தவர்.
ஆ
அவர் சொல்லி அவரோட அவர் பயந்தான் ஆமத்தூர் அவர் வாராக்களை வெளி வெளி ஆக்களும் சந்திக்க வருவாங்க. அப்போ அவர் சொல்லி வச்ச தமிழாளன்ட்டு அவங்க நினைப்பாங்க தமிழாள் என்ன இந்த இவர் சொல்லி வச்சா தமிழாள் அவர் அவர் தான் செய்கிறேன், அவங்க நம்பிக்கை விட்டு போயிடுவாங்க. அப்படி அந்த செல்வாக்களும் அங்கே இருந்தேன் எனக்கு
அவ நான் ஏன் இதெல்லாம் கேட்டேன்னு சொல்லி சொன்னால், இப்போ புது ஒரு ஆள்கிட்ட போய் தங்களை உடம்பை கொடுக்க தலையை கொடுக்க அக்கள் பயம் வரும்.
பயப்படுகிறேன்.
அப்போ இப்படிப்பட்ட கொஞ்சம் சமூகத்தில் உயர்ந்த சமூகத்தில் உயர்ந்தார்கள் தானே பெரிய பதவியில் இருந்தாக்கள், கொஞ்சம் வயசான ஆட்கள், மற்ற ஆட்களால் பெரிய ஆட்கள் நம்பப்படுற ஆட்கள் எல்லாருக்குமே வந்து அவர் வந்து ஏற்கனவே செய்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
அதனால நீங்கள் ஒரு நம்பிக்கை ஒரு இந்த மாதிரி தொழில் செய்ய வந்து என்னென்னு சொன்னால் மருத்துவமண்டைக்கு நாங்கள் ஒரு அதுவும் சித்த மருத்துவமண்டை ஆட்கள் போய்க்க கொஞ்சம் பயம் இருக்குமே ஆட்களுக்கு.
ஏண்டா மரத்தனம் செய்ய கழுத்து நிறுத்தி நினைச்சு அவங்க பயம் இருக்குந்தான். கழுத்து.